இந்தாடா. அதை விட்றா, டெய்லி நடக்கிறது தானே. இதுக்கு போய் ரொம்ப ஃபீல் பண்ணுகிற.
உனக்கு நடந்தா தெரியும்டா.
எனக்கு நடந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன்டா.
ஆ?
ஆமாண்டா, பொண்டாட்டிகளுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே சந்தேகப்படுறது தான். அதுவும் பொண்டாட்டி இருக்கிற ஞாபகம் மறதியா ஓவர் ஷேடா பண்ணும்போது சந்தோஷப்பட வேண்டியது தானே.
அதெல்லாம் உன்ன மாதிரி ஃப்ராடுக்கார பயலுக்கு. எனக்கு அப்படியா? இங்கே பார், என் பிரச்சனையை நான் சிம்பிளாக சொல்கிறேன். உன்னோட டெய்லி ரொட்டீன் என்னடா?
என்ன, ஏஞ்சிப்பேன், பல் தேய்ப்பேன், குளிப்பேன், சாப்பிடுவேன், ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவேன்.
இதெல்லாம் நான் ரெண்டு ரெண்டு வாட்டி பண்ணிட்டு இருக்கேன்.
என்னடா சொல்கிற?
ம்.
எல்லா வேலையுமா?
ஆமாண்டா.
சரி வேணாம்.
டேய். ம்.
ஒன்றும் இல்லைடா, விடு.
என்னடா?
ஒன்றும் இல்லை, எல்லா வேலையும் ரெண்டு ரெண்டு வாட்டி சொன்னியே, அதான்.
டெலிவரியா? நான் எதுவும் ஆர்டர் பண்ணலையே. ஆ! டேய் நிச்சு, நீ என்னடா திடீர்னு வந்திருக்க? நல்லா இருக்கியா? அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? சொல்லியிருந்தா மாமா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வர சொல்லியிருப்பேன்ல.
இன்னைக்கு காலைல உனக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு மதியம் ஊருக்கு வர மாமா கிட்ட சொல்லு ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு சொன்னா, இதெல்லாம் ஒரு விஷயமா வா மாமா கிட்ட நான் பேசிருக்கேன்னு சொன்னவ பஸ்ஸை விட்டு இறங்கி 10 தடவை மேலே கால் பண்ணிட்டேன். அந்த ஃபோனை நீ பார்க்க கூட இல்லை.
லூசு, நான் தான் கால் அட்டன் பண்ணலன்னு தெரியுதுல, மாமா கால் பண்ண வேண்டியதானே?
பைத்தியம், இதான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அது சரி, உன் காதுல வந்து கத்தி சொன்னாலே கால் மணி நேரத்தில் மறந்துடுவ. நேற்று காலில் சொன்னது ஞாபகம் வச்சுக்கோ போற.
காதா? என்ன காது?
கொஞ்சம் லைட்டாக இப்படி வா. அந்த மனுஷன் கூட எப்படி தான் வாழ்றானோ. Hi moms.
டேய் வாடா மாயாண்டி குடும்பத்தார். எப்போ வந்த?
இப்போதான் மாம்ஸ்.
எப்படி கரெக்டாக வந்த?
நான் தான் ஆல்ரெடி வந்திருக்கேனே.
இல்லை உங்கள் அக்கா மாதிரி மறதியில் எங்கேயாவது வழி மாறி போயிடுவேன்னு பார்த்தேன்.
மாம்ஸ், ஃபேஸ் பிரைட்டாக இருக்கிறத பார்த்தா எங்கள் அக்கா உங்களை ரொம்ப ஹாப்பியாக வச்சிருக்கா போல இருக்க.
ம். ஏன் மாப்பிள்ள, இதுக்கு முன்னாடி உன்னை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டியிருக்கேன்?
இல்லை மாம்ஸ்.
மூட்டு காப்பியை குடி. சபா, என்னாச்சு?
சாரிங்க, யாரோன்னு பயந்துட்டேன்.
நீ யாரோன்னு பயப்படல, நான் யாருன்னே மறந்துட்டேன்.
சும்மா என்னையே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் முன்னாடி மாதிரிலாம் இப்போ இல்லை. இப்பெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே ஞாபகம் வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா. ம்.
சரி, நம்ம வெட்டிங் டேட் எப்போன்னு சொல்லு.
7/11/2023.
ஆ, என்னோட பர்த்டே என்னைக்குன்னு சொல்லு.
6/1/1997.
பர்றா, என்ன எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறா. ஆ, இப்போ மாட்டினா. ம் சரி, நம்ம கல்யாணத்தில் நடந்த ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்லு பார்ப்போம்.
இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல, இரிட்டேட்டிங்கா நிறைய நடந்துச்சு.
இரிட்டேட்டிங்காவா? எங்க ஏதாவது ஒன்று சொல்லு.
ஒன்று இல்ல, 10 சொல்லுவேன். கல்யாணத்துக்கு முத நாள் ஃபுல்லா குடிச்சு மட்டையாயி போதையில லுங்கியோட மணமேடைக்கு வந்தீங்க.
ஷிட்.
தாலி கட்டு கூட நிதானம் இல்லாம ஒரு முடிச்சு தான் நீங்க போட்டீங்க. மீதி 2 முடிச்சு உங்க சித்தி தான் போட்டாங்க. அதுவே உங்களுக்கு இப்பதான் தெரியும்.
Is it?
இதெல்லாம் கூட மன்னிச்சிருவேன்.